ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் புலவர் மா கந்தசாமி அவர்கள்.
எனைத்தானும் நல்லவை கேட்க என்ற இத்தொடர் திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டில் ஆறாம் திருக்குறளாக எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்று வருகின்றது. திருவள்ளுவர் கல்வி, கல்லாமை, கேள்வி என்னும் மூன்று அதிகாரங்களில் கல்வியின் சிறப்பினை கூறுவார். அதேபோல் நட்பு பற்றி ஐந்து அதிகாரங்களில் கூறுவார். சமுதாயத்தில் மக்களோடு கூடி வாழ்வார்க்கு கல்வி அறிவும் நட்புறவும் ஆழமாக தெரிந்திருக்க வேண்டும். நல்லவை தீமைகளை ஆராய்ந்து நன்மையின்பால் ஒழுகுதல்தான் சிறந்த அறிவுடைமையாகும். இன்றைய காலத்தில் சிலருக்கு நூல்களை படிப்பதற்கு பொழுது அமைவதில்லை. அந்நிலையில் கற்றறிந்த பெரியோர் சொல்லை கேட்க வேண்டும். கேட்கப்படும் பொருளும் கேட்கும் காலமும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அக்கேள்வி அறிவு பின்பு பெரும் பயனை தரும். ஒழுக்கமுடையார் வாய்ச்சொற்களை கேட்பது ஊன்றுகோல் போல ஒருவருக்கு உதவும் என்பார் பெரியோர். நுண்ணிய கேள்வி உடையவர் மடமையான சொற்களை எவ்விடத்தும் யாண்டு சொல்லவும் மாட்டார், சொல்ல நினைக்கவும் மாட்டார். பெரியோர்களின் சொற்களை கேளாமையினாலேதான் ராவணனும் துரியோதனனும் கெட்டழிந்தனர். தமிழ் புலவர்களின் கருத்தினை கேளாமையினால்தான் பெண்கொலை புரிந்த நன்னன் என்பான் மதிப்பிழந்து போனதாக புறநானூறு கூறுகின்றது. கம்பர் அனுமனை பற்றியும் அவன் பண்புகளையும் மிக சிறப்பாக சொல்லுவார். வணங்கிய சென்னியன் மறைத்த வாயினன் நுணங்கிய கேள்வியன் நுவல்வது ஆயினான் என்பார். நல்லவை அனைத்தையும் நுட்பமாக கேட்டு நடக்கும் பண்புடையோன் என்பதை நுணங்கிய கேள்வியன் என்னும் தகுதிமிக்க சொற்களை கொண்டு மொழிவதை நாம் நினைந்து பார்க்க வேண்டும். நாம் நிரம்ப படித்தவர்களாக இருக்கலாம், திறமைசாலிகளாக இருக்கலாம், பேரறிவு உடையவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நாம் பண்புடையவர்களாக, பட்டறிவு மிக்கவர்களாக வாழ்கின்றோமா என்று நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். நல்லோரின் சேர்க்கையாலும் நல்லோரின் அறிவுரைகள் செவியால் வாங்கிக் கொள்ளும் போதுதான் உயர்ந்தவராவோம். மறவுரையும் காமத்துறையும் மயங்கப் பிறவுரையும் மல்கிய ஞாலத்து அறவுரை கேட்கும் திருவுடையாரே பிறவியை மீட்கும் திருவுடையார் என அறநெறிச்சாரம் கூறும். பிறர் கூறும் அறிவுரைகளை கேட்கும் திருவுடையார்தான் மனித பிறவியிலிருந்து மீள்வர் என்ற கருத்தினை சிறிது எண்ணி பார்க்க வேண்டும். கற்றும் அறுவரும் ஒழுக்கமுடையார் வாய்மொழி கேட்டல் வேண்டும் என்று விநாயக புராணமும், வளர்புராணம் கேளாதார் கதிவளையும் இதிலேயார் வழி நடக்கும் கிரமமாமால் என திருக்குற்றால புராணமும் கூறுவதை நினைந்து பார்ப்பது நல்லது. கவலையுறும் காலங்களில் கல்வி செல்வத்தை பெறவில்லையே என்ற ஏக்கம் தேவையில்லை. கல்வி அறிவு மட்டும் அவனிடத்தில் உள்ளதாயின் அக்கேள்வி அறிவானது அவனை காத்து நிற்கும். இதனை வலியுறுத்தும் வகையில் கற்றிலன் ஆயினும் கேட்க அகுது ஒருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றான் துணை என்ற குறள் வழியில் திருவள்ளுவர் நம்மை நெறிப்படுத்துவதை நாம் மறந்துவிடக்கூடாது.
இதற்கு அரண் சேர்ப்பது போல் திருமூலர் சொல்லுவதை கேளுங்கள். உறுதுணையாவது உயிரும் உடம்பும், உறுதுணையாவது உலகுறு கேள்வி, செறிதுணையாவது சிவனடி சிந்தை, பெருதுணை கேட்கில் பிறப்பில்தானே என்று உயர்வழியினை அடைய பெரிதும் துணையாவது கேள்வியும் ஒன்றாக சொல்கின்றார். கேள்வியுடையார் தேவருக்கு நிகராவர் என்பதுதான் பெரியோர் கருத்தாகும். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே என்று மூதுரையில் ஔவையார் எழுதியுள்ளார். மேலும் அவரே ஆத்திச்சூடியில் கேள்வி முயல் என்று சொல்லுவார். திருவரங்கத்தைச் சேர்ந்த திரு ப சரவணன் என்பார் ஓர் இதழில் துணுக்கு ஒன்றை எழுதியிருந்தார். அது என்னவென்றால், மழலைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளையே பேசுவார்கள். இது எவ்வளவு பெரிய உண்மை! அன்பிற்குரியவர்களே, நிறைவாக ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். ஔவையார் கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்பார். அதனால் நூல்கள் கற்போம், கற்றவர் சொல்லினை அமிழ்தமெனக் கேட்டு நெஞ்சிற்கு உரம் சேர்ப்போம், மனவளம் பெறுவோம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் புலவர் மா கந்தசாமி அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.